விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து வாழ்வு தரும் உணவு நானே. கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு நாம் அனைவருமே ஆண்டவருடைய பரிசுத்த பரிகார பலிபீடத்திற்கு முன்பாக கூடியிருக்கின்றோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்ப்பின் மகத்துவத்தை கொண்டாடக்கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. இயேசு நமக்காக பிறந்தார், நமக்காக மரித்தார், நமக்காக உயிர்த்தார். இந்த விசுவாச அறிக்கையை தான் ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைய நாளிலே ஆண்டின் பொதுக்காலத்தின் 19வது வாரத்தில் நம்முடைய ஆன்மீக பயணத்தை ஆரம்பித்திருக்கின்ற நாளிலே அன்னையாம் திரு அவையோடு இணைந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்ற செய்தி, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து வாழ்வு தரும் உயிருள்ள உணவு நானே என்று கூறுகிறார். இரண்டாவது மகிழ்ச்சி என்று சொல்லுகின்ற பொழுது, மாரிக்குப்பம் புனித சின்னப்பருடைய ஆலயம் கிளை பங்கிலிருந்து பங்காக உயர்த்தப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவு செய்து 76வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்து அதை தொடர்ச்சியாக மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டு அந்த நாளை இன்றைய திருப்பலியின் வழியாக நிறைவு செய்யக்கூடிய தருணமும் இன்றைய நாள். ஆக இந்த இரட்டிப்பு மகிழ்ச்சியிலே ஆண்டவருடைய முன்னிலையில் வந்திருக்கின்ற நமக்கு நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் எதிர்பார்ப்பதை விட, நாம் ஆண்டவரிடம் எடுத்து வைக்கக்கூடிய விண்ணப்பங்களை விட அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் இந்த உலகம் தர முடியாததாக இருக்கும். அதுதான் அதுவும் இன்றைய நாளிலே இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கொடுக்கின்ற செய்தி, வாழ்வு தரும் உணவு நானே என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கின்றார். எனவே இந்த வாழ்வு தரக்கூடிய உணவை உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் இவரை போல வாழ வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் விரும்புகிறார், அன்னையாம் திரு அவையும் விரும்புகிறது. எனவே இந்த புனிதமான நாளிலே, இந்த இரட்டிப்பு மகிழ்ச்சி நாளிலே மாரிக்குப்பம் புனித சின்னப்பர் ஆலய குடும்ப உறுப்பினர்களாகிய நாம் அனைவருமே ஒருவர் ஒருவரை வாழ்த்தி கொள்ளுவோம், பாராட்டி கொள்ளுவோம். அதோடு சேர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாட்களை நீங்கள் தயாரித்த விதம், இதற்காக நீங்கள் செய்த ஏற்பாடுகளுடைய விதம், இதை சீரும் சிறப்புமாக ஆண்டவருடைய முன்னிலையில் அமைதியான முறையிலும் ஆடம்பரம் இல்லாமல் ஆன்மீகத்திலே இன்னும் ஆழமாக தம்முடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்க்கின்ற பொழுது மனதிற்கு ஒரு நிறைவையும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி, இப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பு, இப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு, இறைவனோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்தின் ஆழத்தில் எழுந்திருக்கிறது என்றால், நிச்சயமாக இன்று நற்செய்தி வாசகத்தில் இயேசு சொல்லுவது போல, நானே வாழ்வு தரும் உணவு என்று சொல்லுவது போல அவர் உங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதில் ஐயமில்லை. எனவே இன்றைய நாளிலே இந்த அற்புதமான தூய பிரசன்னத்தின் ஆண்டவர் முன்னிலையில் இருக்கின்ற பொழுது இந்த நற்செய்தி வாசகத்தை எப்பொழுதெல்லாம் நான் வாசிக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் ஒரு பாடல் எனக்கு நினைவு வரும். பழங்காலத்து பாடல். நம்முடைய முன்னோர்கள் இறை பிரசன்னத்தை உணர்ந்து அந்த இறை வார்த்தையை தனக்குள் ஏற்றுக்கொண்டு அதை அற்புதமான ஒரு பாடல் வரிகளாக நம்முடைய சந்ததியர்களுக்கு கொடுத்து சென்றிருக்கின்றார்கள். நம்முடைய ஆலயத்திலும் பாடக்கூடிய பாடல்தான். நானே வாணி நின்று இறங்கி வந்து உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார். எனது உணவை உண்ணும் ஏவரும் பசியை அறிந்திடார். ஆ ஆ, எனது உணவை உண்ணும் எவரும் பசியை அருந்திடார், என்றும் எனது குருதி பருகும் எவரும் தாகம் தெரிந்திடார். நானே வாணி நின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார். ஆக வாழ்வு தரும் உணவை உண்ணுகின்ற எவரும் பசியை அறிந்திடார், என்றுமே வாழ்வார். அப்படி பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தி வாசகத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை வாசிக்க கேட்கின்ற பொழுது, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே என்று இயேசு சொன்ன உடனே இயேசுவுக்கு எதிராக யூதர்கள் முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த உலகம் எப்பொழுதுமே நல்லதை ஏற்றுக்கொள்ளாது. இந்த உலகம் நல்லவர்களுடைய வார்த்தைகளுக்கு செவிமடுக்காது. ஏனென்றால் சுயநலம் மிகுந்த இந்த உலகத்திலே தன்னை மட்டும்தான் முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுகின்ற உலகம் இந்த உலகம். எனவேதான் இயேசு இந்த வார்த்தையை சொன்ன உடனே இந்த யூதர்கள் அனைவருமே ஏன் இவனுடைய வார்த்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசுவுக்கு எதிராக அவர்கள் முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவாக தன்னுடைய வருகையையும் தன்னுடைய பணி வாழ்வையும் தன்னுடைய பாடுகளையும் மரணத்தையும் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகளையும் ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லி முடித்து விட்டார். வாழ்வு தரும் உணவு நானே என்று. அன்று இயேசு சொன்ன வார்த்தை இன்றும் நற்கருணை வடிவிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார். இப்படிப்பட்ட வாழ்வு தரக்கூடிய இந்த உணவை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கிய யூதர்களைப் போல நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் எத்தனை முறை நாம் இந்த வாழ்வு தரும் உணவை ஏற்றுக்கொள்ள தயங்கி இருக்கிறோம் என்பது ஒரு கேள்விக்குறியாக இன்று இயேசு உங்கள் முன்னிலையிலும் என் முன்னிலையிலும் வைக்கிறார். ஏனென்றால் சுயநலம் மிகுந்த இந்த உலகத்தில இந்த இயேசுவினுடைய வாழ்வு தரக்கூடிய உணவை உணர்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு மனிதனும் இயேசுவை போல வாழ ஆரம்பித்து விடுவான். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் வெறுமனே ஆலயத்திற்கு வருவதும், வெறுமனே ஆலயத்தில் பங்கு பெறுவதும், திருப்பலியில் பங்கு பெறுவதும், நற்கருணை வெறுமனே உட்கொண்டு வெளியே செல்லும் பொழுது இந்த வாழ்வு தரும் உணவு நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வு தராது. மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய இறுதி உணவின் பொழுது யூதாஸ் காரியோத்தும் அந்த உணவைத்தான் பெற்றான். ஆனால் அவனுக்குள் இருள் படர்ந்தது, சாத்தான் அவனுக்குள் குடிக்கொண்டான் என்று யோவான் நற்செய்தியால் அழகாக பதிவு செய்து காட்டுவார் நமக்கு.
எனவே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த வாழ்வு தரும் உணவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் என்றுமே உலகத்தினுடைய பார்வையில் தோல்வியை சந்தித்தாலும், உலகத்தினுடைய பார்வையில் போராட்டங்களை சந்தித்தாலும் அவர்கள் என்றுமே வெற்றியை பெறுவார்கள் என்பதுதான் இயேசு இன்று நம் அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய செய்தி. இன்றைய நாளிலே நம் அனைவரும் நம்முடைய பங்கினுடைய இந்த வைர விழாவை கொண்டாடி மகிழ்ந்து, பவள விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஜூபிலி ஆண்டு என்று சொல்லப்படுகிற பொழுது வேதத்தை நாம் புரட்டி பார்த்தோம் என்றால் லேவியர் புத்தகத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். அதாவது 50 ஆண்டுதான் யூபிலி ஆண்டு என்று வேத புத்தகத்தில் நமக்கு சொல்லுகிறது. 50 ஆண்டு என்று சொல்லுகின்ற பொழுது இஸ்ரேல் மக்களுடைய அந்த எகிப்து நாட்டிலிருந்து பயணிக்கக்கூடிய அந்த பயணத்தை இறைவன் சொல்லுவது 7 7 ஆண்டுகளாக 7 7 என்று 49 ஆண்டுகள். அந்த 49வது ஆண்டு முடிந்து 50வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அதை நீங்கள் அற்புதமாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறார். லேவியர் புத்தகம் 25ஆம் அதிகாரம் 10வது இறைவசனம் இவ்வாறு நமக்கு சொல்லுகிறது. 50ஆம் ஆண்டை தூயதாக்கி நாட்டில் வாழ்வோருக்கெல்லாம் தன்னுரிமை அறிவியுங்கள். நாட்டில் வாழ்வோருக்கெல்லாம் தன்னுரிமை அறிவியுங்கள். அது உங்கள் யூபிலி ஆண்டு. அந்த ஆண்டில் நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இனத்தாரிடமும் திரும்பி வர வேண்டும் என்று கடவுள் மோயிசன் வழியாக மக்களுக்கு கொடுக்கின்றார் செய்தி. ஆக வேத புத்தகத்தை புரட்டி பார்க்கின்ற பொழுது யூபிலி ஆண்டினுடைய அடிநாத செய்தி என்ன? இந்த யூபிலி ஆண்டினுடைய அடிநாத செய்தி உங்களுக்கும் எனக்கும் என்ன கொடுக்கின்றது? வெறுமனே ஆலயத்திற்கு வந்து 25 ஆண்டு, 50 ஆண்டு, 75 ஆண்டு, 100 ஆண்டு கடந்துவிட்டு ஆடம்பரமாக நம் ஆலயத்திலே இந்த விழாவை கொண்டாடிவிட்டு செல்வதை விட இந்த யூபிலி ஆண்டு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்ற செய்தி என்ன? வேதத்திலிருந்து கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், முதலில் அடிமைகளை விடுவியுங்கள். யாரெல்லாம் அடிமைகளாக இருக்கிறார்களோ அவர்களை விடுதலை கொடுத்து அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுங்கள். இரண்டாவது, உங்களுக்குள் இருக்கின்ற கடன்களை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவது, நிலபுலமும் மனிதர்களும் ஆண்டவருக்கு உரியவர் என்பதை வெளிப்படுத்துங்கள் என்ற இந்த மூன்று செய்தியைத்தான் இந்த யூபிலி ஆண்டு நமக்கு சொல்லுகிறது.
அந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது அடிமைகளை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஏறக்குறைய 75 ஆண்டுகளுக்கு முன்னதாக கிளை பங்கிலிருந்து பங்காக உயர்த்தப்பட்ட அந்த ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இது உலக நடைமுறையில். ஆன்மீக முறையில் பார்க்கின்ற பொழுது பாவிகளாக இருக்கின்ற சாத்தானின் அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற நாம் அனைவருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடுகளின் மரணத்தின் உயிர்ப்பின் வழியாக நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று தன்னுடைய உணவை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்து இருளின் ஆட்சியிலிருந்து, சாத்தானின் ஆட்சியிலிருந்து, பாவக்கரைகளிலிருந்து இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற அந்த அடிமையினுடைய விடுதலை தான் இந்த யூபிலி ஆண்டினுடைய விழாவாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. இரண்டாவது செய்தி, உங்களுக்குள் இருக்கின்ற கடன்களை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கடன் என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லுவார். ஆலயத்திற்கு வரும் பொழுது, காணிக்கை எடுத்து வருகின்ற பொழுது, என்னுடைய முன்னிலையில் உன்னுடைய காணிக்கையை நீ செலுத்த வருகிறீர் என்றால், உன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்க உன்னுடைய சகோதரனோடு உன்னுடைய உறவுகள் விரிசல் ஏற்பட்டிருந்தால், பிளவுகள் ஏற்பட்டிருந்தால், பகைமை இருந்தால், ஏற்றுக்கொள்ளாத மனநிலை உங்களுக்குள் இருந்தால், அவற்றை அனைத்தையும் காணிக்கையை ஆலயத்தின் பீடத்திற்கு முன்னே வைத்துவிட்டு அவனிடம் சென்று உன்னுடைய சமரச உறவை ஏற்படுத்தி கொண்டு என்னிடம் வந்து காணிக்கை செலுத்து என்று கடவுள் அழகாக சொல்லுகிறார். மன்னிக்க கற்றுக்கொள்ளுதல். மன்னிப்பு இல்லை என்றால் இந்த மண்ணுலகில் எந்த ஒரு மனிதனும் நிறைவான வாழ்வு வாழ்ந்துவிட முடியாது. உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் நாம் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு நிகழ்வு என்னவென்றால், நான் செய்த குற்றங்களை, நான் செய்த பாவங்களை, நான் செய்த தவறுகளை என்னோடு இருப்பவர்கள் மன்னிக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் நாம் அடுத்தவர்களுடைய பாவங்களை, அடுத்தவருடைய குற்றங்களை நாம் மன்னிக்க தவறிவிடுகின்றோம். இதைத்தான் இயேசு தன்னுடைய பணிவாழ்விலும் வெளிப்படுத்தினார். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுதும் அழகாக வெளிப்படுத்தினார். தந்தையே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று மன்னிப்பினுடைய மகத்துவத்தை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தினார். எனவே இன்றைய நாளிலே ஆலயத்தில் கூடியிருக்கிற நம் அனைவருமே இந்த யூபிலி ஆண்டை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற பொழுது உங்களுடைய என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இப்படிப்பட்ட மன்னிக்கக்கூடிய மனநிலைமை இல்லாமல் இருந்தால் நற்கருணை பெறுவதற்கு முன்னதாக, வாழ்வு தரக்கூடிய உணவை உண்ணுவதற்கு முன்னதாக அந்த மன்னிக்கக்கூடிய மனநிலையை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ வேண்டும் என்று இயேசு அழைப்பு கொடுக்கிறார். மூன்றாவது, இந்த உலகத்தில் இருக்கின்ற நிலபுலங்களும் சரி, மனிதர்களும் சரி, இறைவனுக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும், திரும்பவும் அவர்கள் கடவுளிடம் வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய செய்தி.
நாம் அனைவருமே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இறைவனை விட்டு விலகிச் சென்ற தருணங்களிலிருந்து உணர்ந்து கொண்டு இனி வருகின்ற காலங்களில் நாம் இறைவனோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைப்பு கொடுக்கிறார். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, இது எப்படி சாத்தியமாகும்? இன்றைய முதல் வாசகத்தில் நீங்களும் நானும் வாசிக்க கேட்டோம். அரசர்கள் முதல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம். எலியா பாகால் இறைவாக்கினர்கள் 400 இறைவாக்கினர்களுக்கு எதிராக அவர் போராடினார். அவர்கள் அனைவரையுமே அவர் வெற்றி கொண்டார். ஆனால் தன்னுடைய பயணத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், உயிருக்கு போராடி கொண்டு அவர் அந்த இடத்தை விட்டு ஓடி வந்து ஒரு சூறை செடியின் அடியிலே படுத்துக்கொண்டு அவர் இறைவனிடம் சொல்லுகின்ற வார்த்தை பாருங்கள், நான் சாக வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கக்கூடிய மனிதன், 400 இறைவாக்கினர்களுக்கு எதிராக போராடிய இந்த மனிதன் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வருகிற பொழுது நான் செத்துவிட விரும்புகிறேன், என்னை கொன்றுவிடும் என்று இறைவனிடம் அவர் வேண்டுகின்ற பொழுது அந்த மயக்கத்திலே உறங்கிய பிறகு இறைவன் அவருக்கு உணவு கொடுக்கிறார். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை. இரண்டு முறை உணவு கொடுத்து அந்த இரண்டாவது முறை உணவு உண்ட பிறகு எலியா இறைவாக்கினர் ஒரேபு மலைக்கு கடந்து செல்லுகிறார். 40 நாட்கள். இப்படி அவர் இந்த 40 நாட்களும் அந்த பயணத்தை தொடர்ந்து சென்று ஆண்டவருடைய முன்னிலையில் தன்னை அர்ப்பணிக்கின்ற பொழுது அவருக்கு எங்கிருந்து இந்த தைரியம், வல்லமை கிடைத்தது? இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட உணவு, கடவுளால் கொடுத்த உணவு. வேதம் அழகாக சொல்லுகிறது, எலியா இறைவாக்கினருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு ஒற்றுமை காணப்படுகிறது என்று சொல்லுவார்கள். எலியா இறைவாக்கினர் கைமெனுடைய மகனை உயிர் கொடுத்தார் ஆண்டவரிடம் செபித்து. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கைமெனுடைய மகளுக்கு உயிர் கொடுத்தார். எலியா இறைவாக்கினர் சுழல் காற்று வழியாக விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் உயிர்ப்பின் பொழுது விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உருமாற்றத்தின் பொழுது எலியா இறைவாக்கினரும் மொய்சனும் ஒருவரோடு ஒரு உரையாடி கொண்டிருந்த நிகழ்வையும் வேதத்தில் பார்க்கிறோம். இப்படி எலியா இறைவாக்கினருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த ஒற்றுமை காணப்படுகிற பொழுது மறைநூல் அறிஞர்கள் அழகாக சொல்லுவார்கள், பழைய ஏற்பாட்டில் காணப்பட்ட எலியா போல இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் காணப்படுகிறார். எலியா இறைவாக்கினர் எப்படி 40 நாட்கள் இங்கே ஒரேபு மலைக்கு கடந்து வந்தாரோ அதே போல நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட 40 நாட்கள் பாலைவனத்திலே உண்ணா நோன்பிருந்து கடவுளோடு ஜெபித்து தன்னுடைய பாடுகளின் பயணத்திற்கு முன்னதாக, தன்னுடைய பணியின் முன்னதாக எல்லா ஆற்றலையும் பெற்று 3 ஆண்டுகள் பணியாற்றி தன்னை முழுவதுமாக கடவுளிடத்தில் ஒப்பு கொடுத்தார்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இறைவன் கொடுக்கின்ற இந்த அற்புதமான ஆசீர்வாதங்களை எப்படி நாம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்திக்கவும் இன்றைய நாள் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. அந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது இன்றைய இரண்டாவது வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் அழகாக வெளிப்படுத்துகிறார். நாம் அனைவருமே இறைவனுக்கு உரியவர்களாக வாழ வேண்டும் என்றால், அடிமைகளை மன்னித்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்றால், நம்மோடு இருக்கின்ற உறவுகளுக்கு மத்தியிலே மன்னிப்பின் மகத்துவத்தை நாம் பெற வேண்டும் என்றால், நாம் எதையெல்லாம் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும். பவுலடிகள் அழகாக சொல்லுகிறார். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் விட தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஏனென்றால் நீங்கள் அனைவருமே தூய ஆவியார் வருகின்ற பொழுது அந்த மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று பவுலடிகளார் சொல்லுகிறார். எனவே இந்த யூபிலி ஆண்டினுடைய விழா வெறும் ஆடம்பரத்தை மட்டும் முன்னிறுத்தாமல் ஆன்மீகத்தை முன்னிறுத்த வேண்டும். ஆன்மீகத்தை முன்னிறுத்துகிற பொழுதுதான் அன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து 3 ஆண்டுகள் இயேசுவினுடைய பணி வாழ்வை பார்த்தவர்கள், உயிருக்கு பயந்து இருட்டறையில் இருந்தவர்கள், ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்ற பிறகு தங்களுக்குள் இருந்த அந்த பயத்தை வெளியேற்றிவிட்டு வாழ்வு தரும் உணவை உட்கொண்டு ஒவ்வொரு நாளும் அவர்கள் இந்த மண்ணுலகிலே இயேசுவினுடைய தூய பிரசன்னத்தை வெளிப்படுத்தியதால் தான் இன்று நாம் இயேசுவின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் விட்டு சென்ற அந்த பாத சுவடுகளை, அவர்கள் விட்டு சென்ற இறை வார்த்தையை எப்பொழுது நாம் நம் உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்றுக்கொண்டு பயணிக்கின்றோமோ அப்பொழுதுதான் இந்த யூபிலி ஆண்டு நமக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக கூறுகிறார். சவுல் பவுலாக மாறினார். ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்கிறார். இயேசு சொன்ன வார்த்தை, நீ துன்புறுத்தும் இயேசு நான். சவுல் இயேசுவை கொல்லவில்லை, மாறாக இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களைத்தான் சவுல் கொன்றான். ஆனால் இயேசு சொல்லுகின்ற வார்த்தை, நீர் துன்புறுத்தும் இயேசு, நீர் கொலை செய்கின்ற இயேசு நான் என்று சொன்னார். அப்படிப்பட்ட பவுல் தான் இறுதியாக சொன்ன வார்த்தை, வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று. நாம் அனைவருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாம் அனைவருமே ஆண்டவருடைய பார்வையில் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் சவுலாக இருந்தவர் பவுலாக மாற்றப்பட்டு வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்ன அந்த பவுலடிகளாருடைய பாதுகாப்பிலும் அவருடைய பரிந்துரையிலும் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இப்படிப்பட்ட இந்த புனிதருடைய பெயரை தாங்கி அவருடைய பாத சுவடுகளை பின்பற்றி அவருடைய பரிந்துரையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இந்த யூபிலி ஆண்டிலே நாம் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். வாழ்வு தரும் உணவை உட்கொள்வது வெறுமனை அல்ல, மாறாக இயேசு எனக்குள் வந்திருக்கிறார், அந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு நானும் கிறிஸ்துவாக வாழ வேண்டும் என்ற மனநிலை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்க வேண்டும். எனவே இந்த எண்ணத்தோடு ஆண்டவருடைய முன்னிலையில் நாம் அனைவரும் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிப்போம். எழுந்து நிற்போம் ஒரு சில நிமிடங்கள். கண்களை மூடி ஆண்டவர் கரத்தில் நம்மை இந்த யூபிலி ஆண்டில முன்னுரையில் தந்தை அவர்கள் சொன்னது போல நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இறைவன் நமக்கு செய்த எல்லா நன்மைக்காக நன்றி சொல்வதோடு மட்டுமல்லாமல் இறைவனின் அன்பின் பிள்ளைகளாக வாழ நாம் இப்பொழுது நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான காலை வேளையில் உம்முடைய பரிசுத்த பரிகார பலிபீடத்திற்கு முன்பாக கூடியிருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. 75 ஆண்டுகள் கடந்து வந்து 76வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் கடந்த ஆண்டுகளில் நீர் செய்த எல்லா கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய மூதாதையர்கள் அவர்கள் விட்டு சென்ற பாத சுவடுகளை மட்டுமல்ல, எங்கள் பங்கின் பாதுகாவலராகிய புனித பவுலடிகளாருடைய பாத சுவடுகளையும் பின்பற்றி வாழ நாங்கள் விரும்புகிறோம். யூபிலி ஆண்டை நிறைவு செய்து இது 76வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிற எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலே யூபிலி ஆண்டினுடைய அந்த அடிநாத செய்தியாகிய விடுதலை கொடுக்க வேண்டியதும் மன்னிப்பை பெற்றுக்கொள்வதும் நாங்கள் அனைவருமே கடவுளுக்கு உரியவர் என்பதை வெளிப்படுத்தி எங்களை அதே போல வாழ வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தவரே, இதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இனி வருகின்ற காலங்களில் இந்த அடிநாத செய்தியை எங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு திருப்பலியிலும் கலந்து கொள்ளுகின்ற பொழுது, இயேசுவினுடைய உடலை உட்கொள்ளுகின்ற பொழுதெல்லாம் இயேசு எனக்குள் வந்திருக்கின்றார், நான் இயேசுவாக இந்த மண்ணுலகில் வாழ வேண்டும் என்ற அந்த ஆற்றலையும் வல்லமையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. தூய ஆவியினுடைய முத்திரைகளை பெற்றவர்களாக செல்லும் இடமெல்லாம் எங்கள் சொல்லும் செயலும் இயேசுவை போல இருக்க வேண்டும் என்றும், எங்கள் மண்ணக பயணம் முடிகின்ற வரையில் எந்த விதமான சாத்தானின் தீய சக்திகளுக்கும் அடிமைகளுக்கும் நாங்கள் ஆட்கொள்ளாமல் என்றும் உமக்கு உரியவர்களாக வாழக்கூடிய வரத்தை கொடுத்திருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென்.